ரெண்டு தரப்புக்கும் நடுவில் பெரிய கலவரம் வரும்பொழுது பீஸ் கமிட்டின்னு ஒன்று போடுவாங்க. அது என்னென்னா, இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு அமைதிப்படுத்தி அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறது தான் அந்த பீஸ் கமிட்டியினுடைய வேலையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஆதிக் ரவிச்சந்திரனும் லோகேஷ் கனகராஜனும் அப்படி ஒரு பீஸ் கமிட்டி வேலையை பார்த்துட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒரு வகையில் அது நல்லது தான். என்னென்னா, அந்த good bad ugly படத்தினுடைய டீசர் மேக்கிங் வீடியோ அப்படின்னு ஒன்று நேற்று வெளியிட்டிருக்காங்க. அதிரி புதிரியாக இருக்குது. அது வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. இப்போ இதை பற்றி நம்ம பேச ஆரம்பித்தோம்னா ஒரு ஒரு சீனையுமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கணும். அவ்வளவும் ஃபேன்ஸுகளுக்கானது. சும்மா மிரட்டி வச்சுருக்காரு அஜித். அப்படி அப்படி நிற்கிறது, போகிறது, நடக்கிறது, அடிக்கிறது, அப்படியே துவம்சம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். பல இடங்களில் அந்த Adhik Ravichandran அவருடைய நடிப்பை பார்த்து வியந்து அவரை அறியாமல் அஜித் காலில் விழ போகிறார் ஒரு சீனில், அப்படி அப்படி குனிகிறாரு. ஸோ அந்த மாதிரி சில காட்சிகள்லாம் அதுக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் கடைசியாக அது அப்படிங்கும் பொழுது Adhik Ravichandran அப்படியே சும்மா அப்படியே மெய் சிலிர்த்து போய் நிற்கிறாரு. அதாவது ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோவை ரசித்து ரசித்து எடுத்தால் இப்படி ஒரு படம் வருங்கிறதுக்கு இந்த படம் ஒரு பெரிய உதாரணமாக இருக்க போகுது. பல காட்சிகள் வெறும் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். அதில் வந்து இந்த அஜித்தினுடைய ஸ்டைலு, அவர் கைதியாக வந்தாலும் அழகாக இருக்கார், போலீஸ் சூப்பரண்டாக வந்தாலும் அழகாக இருக்கார். அதான் ஒரே சிறையில் இந்த வெவ்வேறு காஸ்டியூமில் அவர் வர்றது வந்து இப்போ கதைக்குள் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. படத்தில் வந்து அவர் கைதியாக வராரு, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரண்டன் காஸ்டியூமில் வராரு. அது எப்படி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. மொத்த டீசருமே வந்து ஒரு கூஸ் பம்பை கிரியேட் பண்ணியிருந்தது அப்படின்னா அந்த மேக்கிங் விடையாக அதை விட ஜாஸ்தியாக போய் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு 14 லட்சம் பேர் இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்துருக்காங்க. அது வந்து எந்த அறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு வெளியிடப்பட்டது அப்படிங்கிறதுனால அப்படியா என்னன்னு தெரில. இன்னும் போக போக அது வந்து அது பயங்கர வியூஸை நோக்கி போகுங்கிறது சந்தேகமே இல்லை. அஜித்தை ரசிப்பவர்கள் படத்தை கூட நீங்கள் வந்து எத்தனை முறை பார்க்குறாங்கன்னு தெரியல. இதை வந்து யூடியூப்பில் ஒவ்வொருத்தருமே ஒரு 100 முறை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நானே ஒரு 4 தடவை அதை பார்த்துட்டேன் அப்படின்னா ரசிகர்கள் எப்படி பார்ப்பாங்கங்கிறத நம்மளால் ஈஸியாக யூகிக்க முடியுது. ஸோ அப்படி வந்து ஒரு மாஸ் காமிச்சிட்டார் அஜித். இந்த பக்கம் வந்து லோகேஷ் கனகராஜ் தன்னுடைய பிறந்த நாளை ஒட்டி இந்த coolie படத்தினுடைய டீசரை வெளியிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி முதல்ல வந்துச்சு. அதுவும் வந்து நிச்சயமாக அதிர்புதிரியாக இருக்கும். இப்போ ரஜினியை பற்றியெல்லாம் வந்து நம்ம ஒரு 50 ஆண்டு காலமாக அவரை பார்த்துட்டு இருக்கோம். மனுஷன் வந்து அடித்து துவம்சம் பண்ணிகிட்டு இருக்கார் அவர். அவருடைய ஸ்டைலில் அப்படி பார்க்குறது போகிறது, அதுக்கு வந்து ஒரு லட்சக்கணக்கான ரசிகர்கள் வந்து இங்கே காத்துட்ருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இந்த டீசரும் நேற்று வந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
பொதுவாக வந்து இரண்டு பெரிய ஹீரோக்கள் அவர்களுக்குள் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னா கூட ரசிகர்கள் அப்படி போகிறாங்களான்னா கிடையாது. எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அவருக்கு போட்டியாக தன்னுடைய ஹீரோ வந்து ஒரு டீசரையோ ட்ரைலரையோ வெளியிட்டாருன்னா அவர் தொலைஞ்சார். ஸோ அப்படி வந்து ஒரு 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 கோப முகத்தை இவங்க காமிக்கிறாங்க. அதில் வார்த்தைகளில் வந்து கவனமே இல்லாத அளவுக்கு மிக மிக கேவலமாக அந்த எதிர் ஹீரோவை திட்டி தீர்க்கிற வழக்கமெல்லாம் இங்கே இருக்குது. இதை வந்து நம்ம பாடம் எடுத்து எல்லாம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, யாரும் அதை கேட்கவும் போகிறதில்ல. இது வந்து அரசியலில் கூட கொஞ்சம் மிதமாக இருக்குது. இப்போ வந்து எடப்பாடியும் ஸ்டாலினும் அவருடைய தொண்டர்கள் அப்படி திட்டிக்கிறாங்களான்னா அப்படிலாம் கிடையாது. அது அரசியல் நாகரிகத்துக்கு உட்பட்டு நடக்குது. பல நேரங்களில் கருத்தை கருத்தால் எதிர்கொள்கிற விஷயந்தான் இங்கே நடக்குது. ஆனால் ரசிகர்கள் வந்து ஏன் இவ்வளவு தரந்தாழ்ந்து ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறாங்கன்னு நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. அது காலகாலமாக இங்கே நடந்துகிட்டே இருக்குது. இப்போ அஜித் விஜய்ங்கிற அந்த போட்டி மனப்பான்மை இன்றைக்கி வந்து அஜித்தோடு எந்த படம் மோதினாலும் அவரை காலி பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு சூழல் இருக்குது. ஸோ இந்த சூழலில் தான் நம்ம coolie படத்தினுடைய டீசரை ரிலீஸ் பண்ணோம்னா அது தப்பாயிரும் அப்படின்னு ஒருவேளை லோகேஷ் நினச்சிருக்கலாம். இல்லைன்னா ஏற்கனவே தயார் செய்யப்பட்டு பக்காவாக ரெடியாக இருந்த ஒரு இது. இன்னொன்று என்னென்னா, அனிருத்து கடைசி நேரம் வரைக்கும் போட்டு இழைச்சிக்கிட்டே இருப்பார். அது படமாகட்டும் டீசராகட்டும் ட்ரைலராகட்டும் அவர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகவே மாட்டார். ஆனால் இந்த டீசரை பொறுத்தளவுக்கு ஒரு பக்காவாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாரு. கொடுத்த பிறகும் லோகேஷ் கனகராஜ் வந்து அது நேற்று இறக்காமல் விட்டதற்கு காரணம் வந்து முழுக்க முழுக்க இந்த படத்தினுடைய மேக்கிங் வீடியோ, அதாவது டீசருடைய மேக்கிங் வீடியோ வருது, அந்த நேரத்தில் நாம் போய் அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படிங்கிறது தான் காரணமாக இருக்கும். இன்னொன்று வந்து எதிர்காலத்தில் லோகேஷ் கனகராஜும் அஜித்தும் கூட இணைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இது மாதிரி சில விஷயங்களில் ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்க வேணாம்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். ஆனால் அவங்க வெளியிட்ட அந்த ஸ்டில்ஸ் இருக்குல்ல, அதில் இப்படி ரஜினி கையை வச்சுட்டு நிற்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரஜினி வந்து எப்போவுமே அந்த உலகத்தின் 8வது அதிசயம்தான் அவர். அது இந்த வயசுலேயும் அவரை வந்து அவருடைய ஸ்டைலும் அவர் நடையும் அவர் பார்வையும் எல்லாருமே ரசிக்கும்படியாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் அந்த ஸ்டில்ஸ் குறிப்பிட்டு ஒரு 4 ஸ்டில்ஸ் தான் வந்திருக்கு. அந்த 4மே வந்து ஒரு டீச்சருக்கு உண்டான ஒரு மனநிறைவை கொடுத்துச்சான்னா இல்லை. ஆனால் தனியாக ஒரு ஸ்டில்லாக பார்க்கும்போது அடடா சூப்பர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ ரெண்டுமே பாராட்டக்கூடிய இடத்துல நேற்று வந்திருக்கு. அதில் வந்து இந்த டீசர் மேக்கிங் வந்து அதிரி புதிரி. அதில் வந்து மறுபடியும் மறுபடியும் நான் ஒரே வார்த்தையை சொல்வதில் ஒன்றும் அர்த்தமே இல்லை. அந்த படம் எப்போ வெளிவரும்னு ஆவலோடு காத்திருக்கிற லட்சக்கணக்கான பேரில் நான் ஒருத்தன், ரசிகர்னு நான் சொல்ல மாட்டேன். லட்சக்கணக்கான ரசிகர்கள் பார்க்க காத்திருக்கும் பொழுது ஒரு ஆயிரக்கணக்கான பத்திரிகையாளர்களில் ஒருத்தனாக நான் அதை வந்து பார்க்க காத்திருக்கேன். ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. இதற்கப்புறமும் இது போகிற வேகத்தை பார்த்தா Adhik Ravichandran தான் அஜித் ரிப்பீட் பண்ணுவார் போல் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு புறம் வந்து Dhanush அஜித்திட்ட ஒரு லைன் சொல்லி அது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அது இன்னொரு அடுத்த மாதம் வந்து முழு கதையும் கேட்க போகிறாரு. கேட்ட பிறகு உடனடியாக Dhanush க்கு டேட்டு கொடுக்க போகிறாரா Adhik Ravichandran கொடுக்க போகிறாருன்னு எனக்கு தெரியல. இதற்கிடையில் பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Dhanush க்கு இருக்கிற லைனப்புக்கு எப்படிங்க அவர் அஜித்தை வச்சு படம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வலைப்பேச்சில் வந்து இப்படி போகிற போக்கில் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லவே இல்லை. Dhanush தரப்பில் இது உண்மையான்னு கேட்டு உண்மை என்று தெரிந்த பிறகு தான் இந்த செய்தியே நம்ம வெளி உலகத்துக்கு சொன்னோம். இந்த ஒரு லைன் சொன்ன செய்தியை இப்போ அவர் வந்து நான் அடுத்த மாதம் கதை கேட்கிறாருங்கிற விஷயத்தையும் சொன்னோம். இது எல்லாமே உண்மைதான். அப்போ Dhanush என்ன தைரியத்தில் அஜித்திட்ட கதை சொல்கிறாரு அப்படின்னா, மற்ற படங்களை தள்ளி வைக்க முடியுங்கிற ஒரே நோக்கத்தில் தான். ஏன்னா இப்போ மார்க்காண்டனி பார்ட் 2 தான் Adhik Ravichandran பண்ணியிருக்கணும். மார்க்காண்டனி வெற்றிக்கு பிறகு இம்மீடியட்டாக விஷால்னு டேட்டு கொடுக்க தயாராக இருந்தார். அந்த தயாரிப்பாளர் எடுப்பதற்கு தயாராக இருந்தார். ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு வாய்ப்பை அஜித் கொடுத்தோடனே இவங்க ரெண்டு பேருமே சார் அதை பண்ணிட்டு வாங்க, அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்புன்னு அனுப்பிச்சி வச்சாங்க. எதுக்கு அப்படின்னா அதில் ஒரு சுயநலமும் இருக்குது. இப்போ அந்த அஜித் படத்தை பண்ணிவிட்டு இவர் இங்கே வந்தார்னா அந்த படத்தினுடைய வெற்றி வந்து நிச்சயமாக இந்த படத்துக்கு கை கொடுக்கும். டேபிள் பிஸ்னஸே வந்து பெரிய வெற்றிகரமான ஒரு படமாக மாறுங்கிற அளவுக்கு சூழல் இருக்குது. ஸோ அதனால தான் அவங்க வந்து நீங்கள் பண்ணிட்டு வாங்க சார் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் Dhanush வந்து அஜித்தை வைத்து படம் பண்ண போகிறாருன்னு ஒரு சூழல் வந்ததுன்னா மற்றவர்கள் கொஞ்சம் விலகி வழிவிடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சினிமாங்கிறது வந்து இந்த அக்ரிமெண்ட்டு கவர்மெண்ட் ஜியோலாம் கிடையாது, நம்ம நினச்சா மாற்றிக்கலாம், அதுதான் சூழல். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு 7 கமிட்மெண்ட் இருக்கே, 6 கமிட்மெண்ட் இருக்கே, அவர் எப்படி உள்ளே வருவார் அப்படின்னு கேள்வி கேட்பவர்கள் இதே திரையுலகத்தில் எத்தனை ஆண்டு காலமாக இருக்காங்க. ஏன் இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்கன்னு நமக்கு புரியல. பட் இருந்தாலும் உண்மை நிலவரம் இதுதான். இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்னென்னா, இந்த ரெண்டு இயக்குநர்களுக்கும் பாராட்டுகளை தான். ஏன்னா ஒரு இக்கட்டான சூழலில் ரெண்டு ரசிகர்களையும் மோத விட்டு ஆபாச அர்ச்சனைகளை இணையதளத்தில் கொண்டு வந்துட வேண்டாம், சோசியல் மீடியா நல்ல நிதானமாக நிம்மதியாக இருக்கட்டும்னு அவங்க நினைத்ததனுடைய விளைவு தான் coolie படத்தினுடைய டீசர் வரலை. இல்லைன்னா நேற்று ஆபாச கூடமாக அந்த ஏரியா மாறி இருக்கும். அந்த வகையில் காப்பாற்றியதற்கு ரெண்டு இயக்குநர்களுக்குமே நன்றி. பின் குறிப்பாக இன்னொரு விஷயத்தை சொல்லணும். இந்த Good bad ugly படத்தை யார் பார்க்குறாங்களோ பார்க்கலையோ சிம்பு பார்க்கணும். ஏன்னா இந்த ட்ரிபிள் ஏங்கிற படத்தில் அந்த அதில் வந்த 3 கேரக்டரில் ஒரு கேரக்டருக்கு அவர் வந்து 3 கேரக்டருக்குமே ஒத்துழைப்பு பெருசாக கொடுக்கல. ஏன்னா அன்னைக்கு சிம்பு இருந்த சூழலுங்கிறது வேறு. ஆனால் இன்றைக்கி வந்து சிம்பு தன்னை முற்றிலுமாக மாற்றியிருக்கார். அவர் அதற்கும் நம்ம வந்து தனியாக ஒரு பாராட்டுகளை அவருக்கு சொல்லணும். இன்றைக்கி வந்து நாம் ஓடணும், எல்லாரை விட நாம் வந்து முதலிடத்தில் வரணுங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே வந்துருச்சு. ஆனால் அன்னைக்கு அந்த படம் எடுக்கும் பொழுது அவருக்கு அந்த எண்ணம் முற்றிலும் இல்லாமலே இருந்துச்சு. மிக மிக கெட்டவனாக சிம்பு இருந்தார். அதனுடைய விளைவு ஆதிக் ரவிச்சந்திரனை வச்சு செஞ்சுட்டார் அவர். அந்த படத்துக்கு சரியான நேரத்தில் ஷூட்டிங் வர்றதில்லை, சரியான உடல் எடையை மெயின்டைன் பண்ணுறதில்ல. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், துண்டு துண்டாக இருப்பார் சிம்பு. ஒரு சீனில் கொல்லியாக இருப்பார், ஒரு சீனில் குண்டாக இருப்பார், ஒரு சீனில் கண்ணை வந்து மதன் பாப்பு மாதிரி இருக்கும். அவ்வளவு அட்ராசிட்டிகளையும் அந்த படத்தில் அவர் பண்ணி வச்சுட்டாரு. அந்த படத்தை நினைத்த மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரனால் எடுக்கவே முடியல. அதில் விடுபட்ட ஒரு கேரக்டரை தான் தூக்கிட்டு வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. நாம் ஒழுங்காக பண்ணியிருந்தால் நமக்கு ஒரு குட் பேட் அக்லியாக இந்த படம் வந்திருக்கும் அப்படின்னு சிம்பு நினைக்கிற அளவுக்கு இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறாரு. அதனால் முதல்ல இந்த படத்தை பார்க்க வேண்டியவர் சிம்பு தான்.